அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு சட்டுன்னு பண்ணக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு 10 நிமிஷம் தான், 10 மினிட்ஸில் ஒரு சூப்பரான டிஃபன் வந்து நம்ம செய்யலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் ஒரே ஒரு கப்பு மட்டும் கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து எந்த சைஸ் கப்புனாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் டம்ளர் அளவு கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் ஒரு தடவை நம்ம அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து அந்த மாவோட நல்லா சேர்கிற மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாவை வந்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். பாருங்கள், தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தோசை மாவு அளவுக்கு நம்ம இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பேட்சஸில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக தண்ணி விட்டிங்கன்னா சரியான பதம் வந்து தெரியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுறாமல் பாருங்கள், இதுதான் வந்து சரியான பக்குவம். இந்த பக்குவத்துக்கு வந்து மாவு வந்து எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் இதை வந்து நம்ம கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். மாவு வந்து ஒரு 5 to 10 minutes நல்லா ஊறட்டும். அது ஊறுறதுக்குள்ளே நம்ம இங்கே பாருங்கள், கடாயில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயமும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா தாளிக்கட்டும். எல்லாமே நல்லா தாளித்ததும் பாருங்கள், இங்கே வந்து ரெடியாக எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து லேசாக அந்த கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாதிரி வரட்டும், நம்ம வதக்கிப்போம். பாருங்கள், வெங்காயத்தை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் தக்காளி அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து இப்போ நம்ம உப்பையும் இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆல்ரெடி வந்து இந்த மாவில் மட்டும்தான் நம்ம வந்து உப்பு போட்டிருந்தோம். அதனால் இப்போ வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ கொஞ்சமாக பார்த்துட்டு வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளியோடு சேர்த்து இது வந்து நல்லா வதங்கட்டும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே பாருங்கள் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், மாவு வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா ஊறிடுத்து. இப்போ இங்கே வந்து நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயம் தக்காளியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அப்படியே வந்து நம்ம மாவில் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே சைட் பை சைடாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. பாருங்கள், கன்சிஸ்டன்சி வந்து செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து தண்ணி தேவைப்படலை, சரியாக இருக்குது. அதனால் இப்போ வந்து நம்மளோட மாவு வந்து பாருங்கள் கரெக்டாக ரெடி ஆகிடுது. இங்கே பாருங்கள், நம்மளோட தோசைக்கல் வந்து நல்லா எண்ணெய் எல்லாம் அப்ளை பண்ணி நம்ம வந்து ரெடியாக வச்சாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து பாருங்கள் ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி விட்டுக்கலாம். மொத்தமாக ஒரு 1.25 கரண்டி கிட்ட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலே போதும். ஏன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டனால ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம், அப்படியே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெயை சுற்றி விட்டுறலாம். இப்போ இந்த சைடு வந்து நல்லா ரெடி ஆகட்டும். ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த சைடு வந்து ரெடி ஆகிடுத்து. அப்படியே நம்ம வந்து மெதுவாக எடுத்துடலாம். மெதுவாக எடுத்து அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடு நல்லா ரெடி ஆகட்டும். பாருங்கள், லைட்டாக அந்த ப்ரௌனிஷோட லைட்டாக ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு. நல்லா ரெடி ஆகட்டும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து எடுத்துடலாம். அப்படியே சுட சுட சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் எந்த சட்னி வேணாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். பாருங்கள், பார்த்தாலே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் மீதி எல்லா மாவுக்கும் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி பாருங்கள், இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து அருமையாக வந்திருக்கு. நீங்கள் இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவுக்கு தண்ணி விட்டு கரைச்சி எல்லாம் பண்ணிங்கன்னா இதே மாதிரி நம்ம அருமையாக வரும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான டிஃபன் வந்து ரெடி ஆகிடுது.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை மாவு வச்சு வெறும் 10 நிமிஷத்துலேயே ஒரு சூப்பரான டிஃபன் வந்து நம்ம செஞ்சு அசத்திட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.